வள்ளல் பெருமான் செய்த தவம் ஆதாரம். இந்த வீடியோ திரு கமலக்கண்ணன் ஐயா எண்பத்தைந்து வயது சன்மார்க்க பெரியார் எழுதிய இறை அருளாளர் வள்ளலார் வாழ்வும் வாக்கும் என்ற நூலினை அடிப்படையாகக் கொண்டது. நம் சன் அன்பர் ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். அன்னதானம்தான் சன்மார்க்கமே அல்லாது தவம் சாதனம் இல்லை என கூறி வருகின்றார். அவர் தவம் செய்யவே இல்லை என உறுதியாக உள்ளார். இதை ஆதாரத்துடன் மறுப்பதுதான் இந்த வீடியோ. ஆனாலும் இதையும் ஏற்க மாட்டார். வள்ளல் பெருமான் அடிக்கடி மறைந்து சென்று விடுவார் என்றும் அவர் மலைக்குகையில் தவம் செய்ய சென்று விடுவதாகவும் மக்கள் நம்பினர். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் அங்கு தன் சீடர்களுக்கு ஞானோபதேசம் அளித்து அவர் பயிற்சி செய்து வந்துள்ளனர் என்பதுதான் உண்மை. ஒன்று வேட்டவலம் ஜமீன்தார் மலைக்கோயில் ஜமீன்தார் அப்பாசாமி பண்டாரியார் உட்பட ஐந்து பேருக்கு ஞானோபதேசம் செய்தார் என்றும் அவர் அங்கு குகையில் தவம் செய்து வந்திருக்கிறார்கள். செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து ஒன்பது தினத்தந்தி நாளிதழில் வெளிவந்த செய்தி. தொல்பொருள் ஆய்வறிக்கை ஒன்று வெளியானது. அதை கொண்டு ஆய்ந்ததில் கிடைத்த தகவல். கடலூர் பண்ருட்டிக்கு அருகே பன்னிரண்டு கிராம் மீ தொலைவில் சென்னப்ப நாயக்கன் பாளையம், தற்போது உச்சி பிள்ளையார் கோயில் மலைக்கோவில், மலை ஆண்டவர் கோவில் என்று வழங்கி வருது. இக்கோவிலில் அம்மன் சந்நிதியில் ஒரு வெண்கலச் சிலை இருக்கிறது. அதை மக்கள் புத்தர் சமண தீர்த்தங்கரர் சிலை என கருதினர். ஆய்வு செய்தபோது வடமொழி கண்டறியப்பட்டது. அது வள்ளல் பெருமான் சிலைதான் என கண்டறியப்பட்டது. வடமொழி வாசகம் ஸ்ரீமத புஷ்பாசல ஸ்ரீ நிவாச ஸ்ரீ கிருபா பிரகாச பிதானிய பரமமூர்த்தி என அந்த வாசகம் இருந்து. தமிழாக்கம் புஷ்பாசலம் மலையில் வாழ்ந்த அருட்பிரகாச வள்ளலாரின் திருவுருவம் என்பதாகும். சிலை விவரம்: நாற்பத்தெட்டு செமி உயரம், இருபத்தொன்பது செமி அகலம், அறுபது செமி சுற்றளவு. இடது கால் மீது வலக்கால் மடித்து வைத்தும் இடது கை மீது வலக்கை மூடி வைத்தும் தியான நிலையில் அரைக்கண் பார்வையில் கருணை ததும்பும் முகத்தோடு காணப்பட்டது. தயவு ஜீவகாருண்யம்தான் உபாயம். என் செய்வது? வள்ளல் பெருமானிடம் ஞானோபதேசம் பெற்று சுமார் இருபத்தேழு சீடர்கள் இருந்துள்ளனர். அவர்களில் நான்கு மகளிர். அவர் தம் சமாதிகள் அங்கு காணப்படுகின்றன. வள்ளல் பெருமானுக்கு மொத்தம் முப்பத்திரண்டு சீடர்கள். ஒன்று தொழுவூர் வேலாயுத முதலியார், இரண்டு கல்பட்டு ஐயா தவிர்த்து. அன்னதானம் மட்டும் செய்யும் அன்பர்களை தெளிந்து விழிப்படையவும்.
இதை நிரூபிக்கும் வகையில் ஓர் சன்மார்க்க அன்பர் என் மாணவர் கூட ஆப்பிரிக்க நாடு ஆகிய உகாண்டாவில் வசிப்பவர் அனுப்பிய பதில் உண்மைதான். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ளது. ஊர் பேர் சென்னப்பநாயக்கன் பாளையம். இங்கு பஷ்பகிரி மலையாண்டவர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் மேற்குறிப்பிட்ட வள்ளலாரின் அமர்ந்த நிலை வெண்கல சிலை ஒன்று இருக்கிறது. யு அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் கோவிலுக்கு வழங்கியதாக செய்தி. அந்த கோவிலில் மூலவருக்கு கீழே ஒரு குகை உள்ளது. அதில் நான்கு ஜீவ சமாதிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு சில காரணங்களால் அதை மேற்கொண்டு ஆராயாமல் பயந்து ஒதுங்கிவிட்டார்கள். நானும் என் மனைவியும் அங்கு தியானம் செய்யும் போது எனக்கு நான்கு பேர் காட்சி தந்தார்கள். அவர்களில் ஒருவர் குரு போன்று இருந்தார், மற்றவர்கள் சீடர் போன்று இருந்தார்கள். சன்மார்க்கத்தில் தவமா என பேசும் மக்களுக்கு ஓர் நல்ல சாட்டையடி பதில்தான் இந்த வீடியோ. ஜீவகாருண்யம் அன்னதானம் மட்டுமே சன்மார்க்கம் அல்ல. நன்றி.